Lokesh Kanagaraj, அதாவது ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா lokesh kanagaraj அப்படிங்கும்போது எல்லாருக்கும் கூஸ் பம்ப்ஸ் ஆகும். ஒரு பக்கா கமர்ஷியலான ஒரு டைரக்டர் இண்டஸ்ட்ரி கிடச்சிட்டாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ எலவேஷன், ஒரு ஹீரோவை தன்னுடைய படத்தை மூலம் வேற லெவலில் ப்ரெசன்ட் பண்ணி காட்டுறது, ரசிகர்களுக்கான ஒரு இயக்குனர் அப்படிங்கிற பேரை வாங்கியிருந்தார். அதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம கைதி படம், நல்ல படம், கமர்ஷியல் படம், வெற்றி. அதையெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் விஜய் வைத்து மாஸ்டர் அப்படிங்கிற படத்தையும், கமலை வைத்து விக்ரம் அப்படிங்கிற படத்தை இயக்கி அவங்க ரெண்டு பேரோட ஃபேன்ஸையும் பயங்கரமாக வெறித்தனமாக கொண்டாட வச்சார் lokesh kanagaraj. குறிப்பாக விக்ரம் டூக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய புகழ் உச்சம் வந்து இந்தியாவிலேயே உச்ச இயக்குனர் அப்படிங்கிற பேரை வாங்குற அளவுக்கு இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் lokesh kanagaraj, Lokesh Kanagaraj, Loki Loki அப்படின்னு தான் எல்லாருமே கொண்டாடினாங்க. அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூட்டோட சூடாக லியோ படத்தோட ஷூட்டிங் போனார் lokesh kanagaraj அவர்கள். லியோ படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா lokesh வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் அப்படிங்கிற ஒரு பி கிரேடு படத்தை, படத்தில் ஒன்றுமே இல்லாத ஒரு படத்தை அப்படியே எக்ஸ்பெண்ட் ஆகி தான் லியோவாக கொடுத்துருக்காரு. இதுக்காக இவ்வளோ பில்டப்புன்னு லோகேஷை கழுவி ஊற்ற ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக லியோவில் வர ஃப்ளாஷ்பேக்லாம் அபத்தத்தின் உச்சம் அப்படின்னு தான் சொல்லி எல்லாருமே கழுவி ஊற்றுனாங்க. ஆனாலும் கூட lokesh மேலே நம்பிக்கை முழுதாக போகவே இல்லை. அவர் மேலே நம்பிக்கை இருந்துச்சு. ஏதோ லியோவில் சறுக்கிட்டார் அப்படின்னு தான் நினச்சான். coolie படம் வந்தது, coolie படம் கம்மிட் ஆனார். coolie படம் இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தான் தெரியுது இதுக்கு லியோவே பரவாயில்லையே அப்படிங்கிற அளவுக்கு. எல்லாத்துக்கும் மேலே lokesh kanagaraj அவர்கள் எப்படி இவ்வளவு மெத்தனமாக இருந்தார் அப்படிங்கிறது தான் எல்லோருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. அதாவது lokesh kanagaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இந்த coolie படத்துக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பேட்டியை வந்து இப்போ கிளிப்பிங்ஸ் எடுத்து போட்டு பயங்கரமாக வந்து அவர் மேலே கடுமையாக விமர்சிக்கிறாங்க. ஏன்னா lokesh kanagaraj சொன்னது என்னென்னா, எல்லாரும் எனக்கு இந்த படத்துக்கு ஐம்பது கோடி சம்பளம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னதை வச்சு எல்லாரும் ஆதங்கப்படுறாங்க. ஆனால் எனக்கு எந்த உறுத்தலுமே கிடையாது. ஐம்பது கோடிங்கிறது என்னுடைய நேர்மையை பொறுத்து, என்னுடைய வேலையை பொறுத்து, என்னோடய சின்சியாரிட்டியை பொறுத்து தான் வந்து இருக்குது. குறிப்பாக என்னுடைய படங்கள் பிஸ்னஸ் ஆகுது, அதை வச்சு தான் ஐம்பது கோடி நான் கேட்குறேன், அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நிறைய பேர் என்ன நினச்சாங்கன்னா ஐம்பது கோடி சாதாரணமாக ஜாலியாக வாங்கணும்னு நினச்சாங்க. அப்படி கிடையாது. இந்த ஐம்பது கோடி சம்பளத்துக்காக இந்த படத்துக்காக நான் ரெண்டு வருஷத்தை வந்து கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு வருஷமாக இந்த coolie படம் ஆரம்பிச்சது என்னுடைய ஃபேமிலியை பார்க்கல, ஃப்ரெண்ட்ஸை பார்க்கல, முக்கியமான ஈவெண்ட்லாம் கலந்துக்கவே கிடையாது. என்னுடைய முழுக்க முழுக்க ரெண்டு வருஷமாக என்னுடைய மனதில் வந்து இந்த coolie மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போது நிறைய நெட்டிசன்கள்லாம் ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. இப்போது இது பொய்யும் தானே lokesh kanagaraj அர்த்தம். நீங்கள் உண்மையாலுமே இப்போல்லாம் பண்ணியிருந்தா coolie படம் இன்னொரு விக்ரம் மாதிரியோ கைதி மாதிரியோ அட்லீஸ்ட் மாஸ்டர் மாதிரியாச்சும் மிகப்பெரிய வெற்றியாக வந்திருக்கும். ஆனால் இப்போது தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிலாம் ஓவராக கொடுத்துட்டு படத்தில் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி லோகேஷை கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, வசை பாடுகிறார்கள். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.